இந்த மீன் வச்சுக்கிறேன்.
இல்லை, ஒரே சொட்டி மீனை கடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. குஞ்சு மச்சான் இங்கிட்டாக்கவே போது பாருங்க.
ம்
இல்லைடா மாட்டிச்சு அப்போதே. அதான் உன் பல்லு கருக.
ம் ம்
ஸ்பேர் வச்சிருக்கிற கையிலே.
இப்போ தீ போடு. ஆ தீ போடு.
டேய்
அப்படி இழுத்து விடுங்க.
ஒரு மச்சான் இப்போ போடு மச்சான்.
போத.
நீ விழுந்துடாத பின்னாடி. ஒரே எழுவதே முண்டெல்லாம் விடுறது கிடையாது.
ம் நீ புடி புடி மீனை புடி. முண்டுறதுக்கெலாம் வேலை இல்லை மச்சான். எவ்வளோ பெருசு கிடைச்சாலும் சரி முண்டுறதுக்கெலாம் வேலையே இல்லை. ஒரே தூக்கில் கரைக்கு போயிடணும். ம் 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 ஒரே இல்லைங்க.
சரி
ம் குடி குடி மீனை பிடிச்சிரு மீனை பிடிச்சிரு.
ரெட்டை இதுதான் மச்சான் இருக்கிறதானே பெரிய மீன் மாதிரியே போது பாருங்க.
சரி மீன்.
பாருங்க, இதெல்லாம் வேணுமா மச்சான்? இல்லைடா,
அட ஆள் ஆளுக்கு போட்டி ஓட்டுக்கிட்டே கிடக்குது. நீ நான் வெளியில் வராக்கு.
என்னடா இங்கே இம்புட்டு அகலம் என்ன?
அது அது சரியான மீன்.
இப்போ தப்பா உருப்படியாக அது சைடில் வாங்கி வந்துருக்குது.
ஆ
வாயில தான் ம் சரி சரி, நீங்கள் பெரிய ஆளுதான்.
ஆ ஒன்று கிடச்சி.